ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம்ல. இப்போ பாருங்கள், நம்ம மொட்டை மாடியில் இந்த காற்றுல இந்த இடம்ல நான் கூட்டிட்டேன். இப்போ கூட்டும் போது தான் பார்த்தேன். பாருங்கள், இந்த இடம்ல இப்போ காமிச்சேன்ல, இந்த இடத்துலலாம் இலை இருக்கும்போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இது என்னது தெரியுங்களா? பாருங்கள், கிட்ட காட்டுறேன். இது வந்து இலை மாதிரி இருக்குல்ல, இது பூச்சிங்க. இது வந்து மாமரத்தில் தான் இந்த பூச்சி இருக்குங்க. இது வந்து நமக்கு கையில் பட்டு கட்டிச்சிருச்சுன்னா அந்த அட்டைப்பூச்சி மாதிரி இது பாய்சன் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் மரத்தில் எதெல்லாம் இருந்துச்சுன்னா இதை வந்து அப்படியே கொன்னுட்ருங்க. பாருங்கள், க்ளௌடியாக மாறுச்சு. இப்போ இது பாருங்கள், இது எப்படின்னா இது இப்போ திருப்பி போட்டிருக்கு, இந்த காற்றுக்கு வந்திருக்குது. இது வந்து செத்துருச்சுங்க. இது உயிரோடு இருந்தால் இப்படி இருக்காது. இங்கே பாருங்கள், நம்மளுடைய மா இலையோடு இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குது, அது போல தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு அந்த மேலே உட்காந்துருந்தனாலும் அது தெரியவே தெரியாதுங்க. பாருங்கள், இந்த பேக் சைடில் பார்த்தாலுமும் பேக் சைடில் தான் அது உட்காந்துருக்குமா. இது பாருங்கள், அது பார்த்தா பூச்சி இது தெரியவே தெரியாது. பார்த்தீங்களா, அட்டை அப்போ அதே கலரில் இருக்கும் அது. அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த மரத்தெல்லாம் க்ளீன் பண்ணும்போது, வெட்டி எடுக்கும்போதெல்லாம் இதுக்கு செத்து போச்சுங்க இந்த பூச்சி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலையை பார்க்கலாம்.